அனைவருக்கும் வணக்கம். நான் சுந்தர் பேசுகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை நல்ல ஒரு இயற்கையோட நல்ல ஒரு சூழலில் வந்து உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ குறிப்பாக இந்த பனிக்காலம், பனிக்காலத்தில் பார்த்தீங்கனாலே நிறையா பேருக்கு சளி, Asthma, wheezing தொந்தரவு இது போன்ற நிறைய தொந்தரவுகள் வந்து அதிகமாக காணப்படும். இப்போ அதிகமாக காணப்படக்கூடிய சூழ்நிலைகளில் நாம் வந்து அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெப்ப காலங்களில் பார்த்திங்கன்னா உடலில் வந்து நல்ல ஒரு உஷ்ணம் இருக்கும். அந்த உஷ்ணம் இருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்லாம் நல்லா செரிமானம்ங்கிறது ஆகும். ரத்த ஓட்டம் உடம்புல கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரியான குளிர்காலங்களில் ரத்த ஓட்டமும் நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கோல்டாயிரும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல உடம்புக்கு ஹீட்டு கொஞ்சம் சப்ளை பண்ணணும். சளி, Asthma, wheezing, Sinus போன்ற தொந்தரவு இருக்கிறவங்க இந்த மாதிரி குளிர்காலங்கள் இது மாதிரி வர்றப்போ நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஹீட்டு சப்ளை பண்ணணும். ஹீட்டு எப்படி சப்ளை பண்ண முடியும்னா உடற்பயிற்சிகள் மூலியமாக நம்ம வந்து சப்ளை பண்ண முடியும். இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இது தெரிஞ்சிருக்கும், பிராணாயாமம், மூச்சு பயிற்சி சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் நாம் அது மூலியமாக உடம்புக்கு ஹீட் அப்படிங்கிறது சப்ளை பண்ண முடியும். இல்லை அதுவும் தெரியாது அப்படிங்கிறப்போ சிம்பிளாக நம்ம வந்து ஒரு வீட்டில் டான்ஸு கூட ஆடலாம். பாட்டு போட்டு நல்லா வேர்க்கிற அளவுக்கு டான்ஸ் ஆடினாலே உடம்புக்கு நல்ல ஹீட்டு கிடைக்கும். அந்த ஹீட்டு கிடைக்கிறப்போ உடம்புல சளி ஃபார்மேஷன் அப்படிங்கிறது நமக்கு கம்மியாக ஆரம்பிக்கும். உடலே அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஆரம்பிக்கும். இல்லை எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ண முடியாது, அதே மாதிரி பிராணாயாமம் இந்த மாதிரி மூச்சு பயிற்சி சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா உணவுகளில் மாற்றத்தை கொண்டு வரணும். எந்த மாதிரி மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சளியற்ற உணவுகள் சாப்பிட்றதுக்கு பழகணும். ரொம்ப சளி பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க எடுத்தோடனே பழங்கள் போகிறது சரி கிடையாது. நாம் கீரை காய்கறிகள், சமைத்த கீரை காய்கறிகள் இது போன்ற விஷயங்களை நாம் உணவில் சேர்த்துக்க பார்க்கணும். சாதா உணவுகள் சாப்பிட்றத குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக சாதா உணவுனா தானிய உணவு, இந்த பால் தயிர்லாம் கண்டிப்பாக கட் பண்ணிடணும். பால் தயிர்லாம் சாப்பிட்டாக்க சளி பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக சாதா உணவுகள் சாப்பிட்றதுக்கு பதிலாக வெறும் காய்கறி பொரியல், அப்புறம் கீரைகள், இல்லை பச்சை காய்கறிகள் எது செட் ஆகுமோ, உதாரணத்துக்கு கேரட்டு, இதெல்லாம் செட் ஆகும்னா அதை நம்ம துருவி சாலட் மாதிரி பண்ணி கூட நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்றது மூலிமா சாதா உணவுகள் குறையிறப்போ சளித்தன்மையை நம்ம கண்டிப்பாக குறைக்க முடியும். இது கூட சேர்த்து நம்ம ஒரு சில கஷாயங்கள் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு இஞ்சி கஷாயம். நம்ம இஞ்சி கஷாயம் எடுத்துக்கிறது மூலியமாகவும் நமக்கு சளி நல்லா கரைக்க முடியும். இல்லை சுக்குமல்லி காப்பி அப்பப்போ சாப்பிடுங்க, பால் போடக்கூடாது, வெறும் நாட்டு சக்கரை போட்டு வெந்நீரில் சுக்குமல்லி காப்பி அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்லாம். இல்லை வீட்டு பக்கத்தில் ஏதாவது தூதுவளை இது மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஒரு கஷாயம் போட்டு குடிக்கலாம். குளிர்காலங்களில் அதிகமான இனிப்பு பண்டங்கள், பலகாரங்கள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிற இனிப்பு வந்து இந்த வெள்ளை சர்க்கரை, அஸ்கா சர்க்கரை போட்டு பண்ணக்கூடிய இனிப்புகள், ஸ்வீட்டு வகைகள், அதில் தயார் பண்ணக்கூடிய ஸ்வீட்டு வகைகள், இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். வெளி உணவுகள் கண்டிப்பாக தவிர்க்கணும். வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்ற உணவுகளை நாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். கடினமான உழைப்பு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணமாயிரும். ஆனால் உழைப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, சளி பிரச்சனை, Asthma பிரச்சனை இவங்களாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஒரு அரை வயிறு சாப்பிட்றத பழகணும். உள்ளே எடுத்துக்கிறது இன்டேக் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சூடாகவே சாப்பிட பார்க்கணும். வெந்நீர் எடுத்துக்கலாம், அப்பப்போ வெந்நீர் மட்டும் குடிச்சிட்டு வரலாம், அது ரொம்ப நல்லது. பச்சை தண்ணி குடிக்க வேண்டாம் இந்த மாதிரி கிளைமேட்டில். இதெல்லாம் தற்காலிகமாக நம்ம ஒரு முதல் படி இனிஷியேட்டிவ், முதல் இனிஷியேட்டிவ் எடுக்கிறது தான். போக போக நம்ம உடலை சுத்தம் பண்ணதுக்கப்புறமா குளிர்காலமாக இருந்தாலும் சரி, மழை வெயில் காலமாக இருந்தாலும் சரி, நம்ம பச்சை தண்ணியிலேயே குளிக்கலாம், குடிக்கலாம், பழங்கள் சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் நம்ம உடம்பை தயார்படுத்த முடியும் டீடாக்ஸ் மூலியமாக. அதனால் சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். என்னோடய வகுப்புகள்லையும் சேர்ந்து உங்களை நீங்கள் டீடாக்ஸ் பண்ணிக்கோங்க. உடலை சுத்தப்படுத்துனதுக்கப்புறமா நீங்கள் இயல்பு வாழ்க்கை முழுமையாக உங்களோட சளி, Asthma, wheezing பிரச்சனையை குணப்படுத்திட்டு உங்களோட இயல்பு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். நன்றி, வணக்கம்.